நமது ஆறுநாட்டு வேளாளர் சமுதாயத்தின் தலைவர் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். என் பெயர் ஸ்வேதா. எனது தந்தையார் பெயர் கனகராஜ் பிள்ளை, தாயார் பெயர் அமுதா. நான் பிறந்தது சாத்துடையான் கோத்திரம். நான் இன்று பேசப்போவது வீரமங்கை அஞ்சலையம்மாளை பற்றி. நமது வரலாற்றில் ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் போர்க்களத்தின் தீப்பொறிகள் ஆனார்கள். கையில் வாள் இல்லாமல் இருந்தாலும் வார்த்தைகளால் ஒரு படையை எழுப்பினார்கள். இதய தைரியத்தால் ஒரு பேரரசை நடுங்க வைத்தார்கள். இன்று நாம் பேச போகிறோம் பயந்தால் பாதி உயிர், போராடினால் முழு உயிர் என்று முழக்கமிட்ட அஞ்சலையம்மாளை பற்றி. 1890ஆம் ஆண்டு மதுரையில் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர். அந்த நாட்களில் பெண்கள் வீட்டிலேயே இருக்க வேண்டும், சமையல், குடும்ப பணி, அதுவே வாழ்க்கை. ஆனால் அஞ்சலையம்மாள் அந்த சிறுமி பாட புத்தகத்தில் எழுதப்பட்ட வரிகளுக்கு அப்பாற்பட்டு பாரதியின் கவிதைகளையும் சுப்பிரமணிய சிவாவின் உரைகளையும் கேட்டவள். அந்த சிறுமி தனக்குள் கேட்ட கேள்வி, நான் சுதந்திரம் காணும் நாளை என் கண்கள் காணுமா என்று. 1920களில் இந்திய சுதந்திர இயக்கம் தீப்பிடித்திருந்தது. மகாத்மா காந்தியின் உப்பு சத்தியாகிரகம், மதுரையில் புறக்கணிப்பு இயக்கங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் மதுரையில் நடந்த சத்தியாகிரக கூட்டத்தில் அஞ்சலையம்மாள் மேடையில் நின்று, நாம் சுதந்திரம் கேட்கவில்லை, அதை எடுக்கப் போகிறோம் என்று முழக்கமிட்டார். அந்த ஒரு முழக்கம் கூட்டத்தின் இருதயத்தில் ஒரு மின்னல் போல் பாய்ந்தது. சுதந்திர போராட்டத்தில் பலமுறை கைது செய்யப்பட்டார். காப்பியமும் இலக்கியமும் புராணமும் வீரத்தினை பற்றி பேசியது கத்தி பிடித்தவர்களை கருதி மட்டுமல்ல, சத்திய வழி நடந்தாரையும் பக்தியில் சிறந்த அடியாரையும் சேர்த்துத்தான். கற்றுளை போட்டி ஓர் கடலில் பாய்ச்சனும் என பேசியது வீரம் நிறைந்த பக்தி. சிலுவை சுமந்த இயேசுவும் மெக்கா முதல் மெதினா வரை நடந்த நபிகளும் வீரம் நிறைந்த பக்திக்கு சாட்சி. மாளிகை துறந்து மயான பூமியில் வாழ்ந்தாலும், ஆவி துறந்த மகன் அனாதை பிணம் ஆனாலும் சத்திய வழி துறக்காத உத்தமனாய் அரிச்சந்திரன். அவன் வழி பின்பற்றிய அண்ணல் காந்தி. நீதிக்கும் தர்மத்திற்கும் பக்திக்கும் வயது கிடையாது. இத்தகைய பெருமை வாய்ந்த நம் நாடு நம் நாடு. ஆனால் இந்த வீரம், பக்தி என்ற வார்த்தைகள் ஆண்களுக்கு மட்டுமே என ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அது ஆண்களுக்கு மட்டுமான வார்த்தை அல்ல. இங்கு பெண் வீராங்கனைகளும் இருந்தனர்.
சுதந்திர போராட்டத்தில் பலமுறை அஞ்சலை அம்மாள் கைது செய்யப்பட்டிருந்தார். அப்படி ஒரு வீராங்கனை தான் நம் அஞ்சலை அம்மாள். ஒரு முறை காவலர் சொன்னார், பெண் ஒருத்தி சிறையில் என்ன செய்ய போகிறாய் என்று. அதற்கு அஞ்சலை அம்மாள் சிரித்தார். இந்த மண்ணுக்காக சிறையில் போவது தாயின் மடியில் ஓய்வெடுப்பது போல என்று அவர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார். சிறையில் இருந்தபோதும் பாடல்கள் பாடி பிற கைதிகளை உற்சாகப்படுத்தினார். வெளியில் மழை பெய்தாலும் உள்ளே அவரது குரலில் புரட்சியின் மின்னல் முழங்கியது. அஞ்சலை அம்மாளின் உரை வெறும் வார்த்தைகளால் அல்ல, அது மனதை கிழித்தது, தைரியத்தை விதைக்கும் விதையாக மாறியது. ஒரு முறை மதுரையில் அவர் உரையாற்றினார். இந்த மண்ணில் பிறந்த நாம் அடிமைகளாக வாழ்ந்தால் எங்களது சாம்பலை கூட எதிர்காலம் மன்னிக்காது என்று கூறினார். அந்த வார்த்தைக்கு பிறகு 60 வயது முதியவர் ஒருவர் எழுந்து, நானும் சத்தியாகிரகத்திற்கு போகிறேன் என்று சொன்னார். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி மக்கள் தெருக்களில் கொண்டாட்டம், கொடியேற்றம். அஞ்சலை அம்மாள் அமைதியாக கொடியை பார்த்தார். நாம் சுதந்திரம் பெற்றோம், ஆனால் பெண்களின் கல்வி, சமூக சமத்துவம், வறுமை ஒழிப்பு இதற்காக இன்னும் போராட வேண்டும் என்று கூறினார். அஞ்சலை அம்மாள் இன்றைய சமூகத்தினருக்கு கூற வரும் செய்தி, நாம் இன்று பயன்படுத்தும் மொழி, நமது வாக்குரிமை, கல்வி இவை அனைத்தும் அஞ்சலை அம்மாள் போன்றவர்கள் சிறையில் அடைந்த துன்பத்தால், உடலில் சுமந்த அடிகளால் கிடைத்தவை. இன்று நமது குரல் வாக்குரிமை, நீதி குரல், சமத்துவ குரல் ஆகியவை அனைத்தும் அவர்களின் கனவுகளின் தொடர்ச்சி. அஞ்சலை அம்மாள் சங்கிலி கட்டிய சூரியனில் ஒளி தீண்டியவள், சாம்பலில் மலர் மலர்ந்தவள், சாம்பலில் மலர் மலர்ந்தது என்று காட்டியவள், சிறை கதவின் சத்தம் சங்கீதமானவள், சிரிப்பில் புரட்சி துளித்தவள், வானம் சொல்வது சுதந்திரத்தின் கீதம், மண்ணில் மிதித்தவள் விடுதலையின் பாதம். மக்களே எழுங்கள், மக்களே எழுங்கள் என்ற முழக்கம் காலம் கடந்து கூட இதயத்தில் ஒலிக்கிறது. இப்படி நமது வாழ்வில் இப்படி ஒரு வீராங்கனையாக விடுதலை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு நமக்காக விடுதலை பெற்று தந்த அஞ்சலை அம்மாளை நாம் என்றும் மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.